உனக்கு முக்கியத்துவம் கொடுக்காத எவரிடத்திலும் பேசாதே. உன் வார்த்தையை காட்டிலும் உன் அமைதி உனக்கு அதிக மதிப்பை கொடுக்கும். உலகிலேயே மிகவும் ஆபத்தான பயணம் எதுவென்றால் நல்லவர்களாய் நடிப்பவர்களோடு நம்பிக்கையோடு பயணிப்பது. கிடைக்காதவனுக்கு ஏக்கமாய் இருக்கும், கிடைத்தவனுக்கு அலுத்து போய்விடும். அவ்வளவுதான் ஆசை. அனுபவம் அதிகரிக்க அதிகரிக்க உதடுகள் தன் பேச்சை நிறுத்திக் கொள்கிறது. தனக்கு ஒரு அனுபவம் கிடைக்கும் வரை யாருடைய அறிவுரையையும் எளிதில் ஏற்பதில்லை நம்முடைய மனம். சிரிப்பை முகத்தில் ஒரு உறுப்பாக கொண்டவருக்கு கவலை என்பது காலில் போடும் செருப்பாக மாறும். ஒழுக்கத்தை இழந்துவிட்டால் மனிதனுக்கு மதிப்பிருக்காது. சோதனைகள் இல்லை என்றால் மனிதனுக்கு பொறுப்பு இருக்காது. பொறுமை மிகவும் கசப்பானது, ஆனால் அதன் பயனோ மிகவும் இனிப்பானது. சில சூழ்நிலைகளை கடந்து செல்ல உடல் வலிமையை விட மன வலிமைதான் தேவை. கெட்டுப்போகும் பாலுக்குள் கெடாத நெய் இல்லையா? அதுபோல அழிந்து போகும் உடலுக்குள் அழியாத ஆன்மா உண்டு. பழக்கப்பட்ட மனம் பழுதடைந்த பாதையிலும் பக்குவமாக செல்லும். அனுபவத்தால் அது பலருக்கு அறிவுரைகளை சொல்லும். சாதிக்க முடிந்தவன் சாதிக்கிறான், சாதிக்க முடியாதவன் பிறர் மேல் அவதூறு பரப்பிக்கொண்டு புலம்புகிறான். நிர்ணயிக்கப்பட்ட வாழ்க்கை நீயும் நானும் நினைப்பதால் இங்கு எதுவும் மாறப்போவதில்லை. நடப்பது நடந்தே தீரும். இதில் தப்பிக்கப் போவதில்லை யாரும். நம் உடலின் செயலைத்தான் ஒருவரால் தடுக்க முடியும். நம் மூளையின் செயல்பாட்டை ஒருவராலும் தடுக்க முடியாது. உனக்கான நேரம் வரும் வரை உன் எதிர்கால கனவுகளை சிந்தித்து சிறப்பாக வெற்றியை பெற்றிடு. பணிந்து நிற்பவனை விட துணிந்து நிற்பவனே வாழ்க்கையில் வெற்றி பெறுகிறான். சரியான நேரத்தில் சரியான முடிவெடுக்க வேண்டுமென்றால் உன் கண்களையும் காதுகளையும் அகலமாக திறந்து வை. உன் வாயை முடிந்த வரைக்கும் மூடி வைத்துக்கொள். நிகழ்காலத்தில் கவனம் எடுத்துக்கொள். எதிர்காலம் தன்னை தானே கவனித்துக் கொள்ளும். இளநீர் போல சிறப்பானது எல்லாம் சற்று உயரத்தில்தான் இருக்கும். சிரமப்பட்டால்தான் அது உனக்கு கிடைக்கும். முட்டாள்களுடன் உறவாடாதே, நீ உன் தகுதியை இழப்பாய். வேலை மனிதனை கொல்லாது, கவலைதான் மனிதனை கொல்லும். பொய் சொல்லி ஒன்றினை அடைய விரும்பாதே, அதனால் வரும் இன்பம் அதிக நேரம் நீடிக்காது. இறைவனின் அனைத்து படைப்புகளுக்கும் ஒரு காரணம் உண்டு. காரணமின்றி விளைவுகள் இல்லை. ஒருவர் கொடுக்கும் பாத்திரத்தின் அளவை விட கொடுக்க நினைக்கும் அவர்களின் மனமே பெரியது.
உன் வாழ்வில் உண்மையும் அன்பும் நிறைந்திருந்தால் எப்போதும் உன் வாழ்க்கை மகிழ்ச்சியானதாகவே இருக்கும். சில நேரங்களில் நீங்கள் சிறந்ததை பெறுவதற்கு முன்பு சில மோசமானவற்றை சந்திக்க வேண்டியிருக்கும். எனவே பொறுமையாக இருங்கள்.